அதாவது அந்த வசனத்தை வாசிக்கும்போது எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை ஒரு ஆள் சீக்கிரம் வாசிங்க. எபிரேயர் 12:10. ஆ ஆ அது இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை கொஞ்ச காலம் இவரும் தம்முடைய பரிசுத்தத்திற்கு பாருங்க, நாம் பங்குள்ளவர்கள் ஆகும்படிக்கு, அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும்படிக்கு நம்முடைய பிரயோஜனத்துக்கு பாருங்க, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிக்ஷிக்கிறார். அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும்படி அவர் நம்மை சிக்ஷிக்கிறார். எவ்வளோ ஆசீர்வாதமான வார்த்தை. அவருடைய பரிசுத்தத்தில் நாம் பங்கடைவோம் என்று சொன்னால் நித்தியத்தில் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம், நித்தியத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். நித்தியத்தை பற்றி நீங்கள் நினைக்கிறதுண்டா? அருமையான நித்தியத்தை பற்றி நினைக்கிறதுண்டா? எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். வீட்டில் ஒரு போர்வை கிடச்சி சுருட்டி அதுக்காகத்த கிடந்தா சுகமான உறக்கந்த வரும். அதே வேளையில் இது ஆனந்த களிப்பு. எனக்கு அந்த வார்த்தை கேட்ட பிறகு பயங்கர சந்தோஷம். அன்பான தெய்வ பிள்ளைகள், நாம் தெய்வ பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால் எவ்வளோ ஆசீர்வாதம் பெற்றவர்கள். ஆனால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வரைக்கும் நமக்கு என்ன செய்யணும்னா, நமக்கு என்னெல்லாம் காரணத்தை சொல்லி நம்ம வராமல் இருக்கிறோம்.